அங்கே அருகிலுள்ள ஒரு சிற்றூரைச் சேர்ந்த மக்கள் அதிகாரம் செலுத்தி வந்தனர். அவர்களின் வெல்ல வியாபாரம் முடிந்த பிறகுதான் மற்ற ஊரைச் சேர்ந்தவர்கள் வியாபாரம் செய்ய முடியும். இப்படியே சந்தையின் போனதனால் மற்ற ஊரைச் சேர்ந்தவர்களுக்கு தொல்லை கொடுத்து வந்தனர். அதனால் வெல்ல வியாபாரிகள் அனைவரும் ஒன்றிணைந்து 1978ஆம் ஆண்டு சித்தோட்டில் தனியாக வெல்ல விற்பனை செய்யும் ஒரு சந்தையை உருவாக்கி கொண்டனர். PAZHANICHAMY அவர்களும் கல்லூரி படிப்பை முடித்ததும் அப்பாவின் வழியிலேயே வணிகத்தில் இறங்கினார். கோனேரிப்பட்டி, பூலாம்பட்டி பகுதியில் உள்ள விவசாயிகள் ஆதரவோடு வெல்லம் கொள்முதல் செய்யும் வியாபாரத்தை தொடங்கினார். இந்த பகுதியில் கரும்பு விவசாயம் செய்யும் விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளையும் கரும்புகளை அவர்களே அறுவடை செய்து சாறு பிழிந்து அதை காய்ச்சி நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை போன்றவையாக மாற்றி அதை விற்பனை செய்வது வழக்கம். அப்படிப்பட்ட 1000க்கும் அதிகமான விவசாயிகளையும் 200க்கும் அதிகமான வெல்ல ஆலை நடத்தியவர்களையும் தனது வாடிக்கையாளராக கொண்டு வெல்ல வியாபாரம் செய்து வந்துள்ளார். இதற்காக புல்லட் மோட்டார் சைக்கிளில் காலை 6 மணி முதல் மாலை வரை தொடர்ந்து விவசாயிகளை சந்திக்க கிராம பகுதிகளில் சுற்றி கொண்டே இருப்பார். கரும்பு துண்டுகளை வயலில் நடவு செய்வதிலிருந்து அதன் வளர்ச்சி, நடவு செய்யப்பட்டுள்ள பரப்பளவு, எத்தனை நாள்களில் அறுவடை செய்யலாம், எவ்வளவு வெல்லம் கிடைக்கும் என்பதையெல்லாம் கள ஆய்வு செய்து கணக்கிட்டு விவசாயிகளுக்கு முன்பணம் கொடுப்பது வழக்கம். இதற்காக காவிரி ஆற்றின் இரு பக்கமும் உள்ள கிராம பகுதிகளுக்கு PAZHANICHAMY அவர்கள் வலம் வந்து கொண்டே இருப்பார். அதன் பிறகு வெல்லம் தயாரித்து முடித்ததும் அதை விவசாயிகளிடமிருந்து வாங்கி கொண்டு போய் பெருந்துறையில் இருந்த வெல்ல மண்டியில் சேர்த்து ஏலம் விட்டு பணத்தை வாங்கி கொண்டு வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்ட முன்பணத்தை கழித்து கொண்டு மீதி பணத்தை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும். இதில் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் வெல்லத்தின் அளவை குறைத்து காட்டியும் விற்பனை செய்த விலையை குறைத்து காட்டியும் சில வியாபாரிகள் மோசடி செய்வது வாடிக்கையாக நடக்கும் ஒரு விஷயமாக அங்கு இருந்தது. பல வியாபாரிகள் இறுதியில் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்காமல் இழுத்தடிப்பதும் உண்டு. ஆனால் PAZHANICHAMY விவசாயிகளிடம் முன்பணம் கொடுப்பதோடு அல்லாமல் வெல்லத்தின் அளவை கணக்கீடு செய்வதிலும் நேர்மையாக நடந்து கொள்வார். வெல்லம் விற்பனை செய்த தொகையை அப்படியே கொண்டு வந்து விவசாயிகளிடம் ஒப்படைத்து விடுவார். 65 கிலோ எடை கொண்ட வெல்ல மூட்டை ஒன்றுக்கு 2 ரூபாய் கமிஷன் மட்டுமே எடுத்துக்கொண்டு மீதி பணம் முழுவதையும் அடுத்த நாளே விவசாயிகளின் கையில் ஒப்படைத்து விடுவார்.